வாழ்க்கையோடு ஒன்றியது கல்வி. வாழ்க்கை என்னும் பயணத்தில் பல மனிதர்கள் வந்து சென்றாலும் உன்னுடைய வாழ்க்கைத் தரத்தை நாள்தோறும் நீ எப்படி நீ உயர்த்திக் கொள்கிறாய் என்பதைப் பொறுத்தே மனிதர்கள் உன்னுடன் கலந்துரையாடுவார்கள். சமூகம் என்பது பல தரப்பட்ட மக்கள் வாழ்கின்ற இடம். இவற்றில் நன்மை தீமை அனைத்தும் கலந்துள்ளது. இவற்றில் நன்மை எது தீமை எது என்பதனை பிரித்துப் பார்ப்பதற்கு அவசியமானது பகுத்தறிவு. ஏனென்றால் பல தரப்பட்ட மக்களுக்கு பல வகையான சூழல் உள்ளதால் உன்னுடைய தரத்தை பல தரப்பட்ட மக்கள் முன்னிலையில் உயர்த்திக் கொள்வது அவசியமாகிறது. இதற்கு கல்வி ஒரு உந்து சக்தியாக பயன்படுகிறது. பகுத்தறிவு ஒரு மனிதனுக்கு கல்வியின் மூலமே பெறப்படுகிறது. பகுத்தறிவாளி நடைமுறை வாழ்க்கையை சமாளிக்கக் கூடியவர்களாக இருப்பார்கள். சொல்லும் சொல்லுக்கும் செய்கின்ற செயலுக்கும் வித்தியாசம் இன்றி வாழக்கூடியவனே பகுத்தறிவாளி. ஒரு சிறு செயலை செய்தாலும் சிறப்பாக செய். மனம் தடுமாறாமல் செய். இதனை நாள்தோறும் நீ செய்வாயானால் நீயே கல்வியாளர். நீயே அறிஞர். நீயே பகுத்தறிவாளி. நீ நீயாக வாழ கற்றுக்கொள்வாய். நீ நீயாக வாழ்ந்தால் அச்சம் சோர்வு உன்னை விட்டு நீங்கி சிந்தனை என்ற தெளிவை பெறுவாய். ஒரு செயலை செய்து பார். உனக்கே ஒரு சக்தி பிறக்கும். அந்த சக்தியே உன்னை நல்ல பாதைக்கு அழைத்துச் செல்லும். செய்கின்ற செயலை தங்கு தடையின்றி செய்வோமேயானால் உன்னுடைய சக்தி மேலோங்கி அடுத்த செயலுக்கு நீயே உன்னை தயார்படுத்திக் கொள்வாய். செயலின் வடிவமே சக்தி. உனக்கு துணை நீயே, உன் மனமே, உன் செயலே என்பதை மறவாதே. செய்வன திருந்தச் செய். நாள்தோறும் செய். மனம் தடுமாறாமல் செய். பெரியன உன்னை வந்து அடையும். நன்றி சந்திப்போம்.